மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் நிக்கா மசூரா நிகழ்ச்சி மகபூப்பாளையம் டி சி மஹாலில் நடைபெற்றது. இதில் மணமக்கள் பெற்றோர்கள் நேருக்கு நேராக சந்தித்து மணமகன் மணமகள் ஆகியோர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சி தென்மாவட்டம் முழுவதும் ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி இஸ்லாமியர்கள் தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள் உருது பேசும் இஸ்லாமியர்கள் நேருக்கு நேராக சந்தித்து மணமக்களை விசாரிப்பது மணமக்கள் புரோக்கர் இல்லாமல் இலவசமாக நிக்கா மசூரா நடைபெற்றது. இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி திருமணம் நிச்சயம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இலவசமாக சனி ஞாயிறு இரண்டு நாள் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியை நிக்கா மசூரா பவுண்டேஷன் மிகச் சிறப்பாக செய்து இருந்தன. தமிழ்நாடு முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா.
மேலமாசி வீதி தெரு, மதுரை.
இந்த நிகழ்ச்சி வந்து நிக்கா மஷூரான்னு சொல்லி பேரில் கிட்டத்தட்ட தமிழில் சொல்லணும்னா இது ஒரு சுயம்பரம் மாதிரி நடக்குது முஸ்லீம்களுக்காக.
மணமகன் பெயர் வந்து முகமது ஆரிஸ். வயது வந்து இருபத்தி மூன்று. படிப்பு வந்து பிளஸ் டூ படிச்சிருக்காரு. காபி ஷாப் வச்சு ஓனா வச்சு நடத்திட்டு இருக்காரு.
இது வந்து எல்லா மாவட்டங்களிலும் அக்கம் பக்கத்தில், மதுரையில் இருக்க அக்கம் பக்கம் இருக்கிற எல்லா மாவட்டங்களும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இடத்துல இருந்தும் ஆட்கள் வந்திருக்காங்க.
இருபதுல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் அவருடைய சம்பளம்.
இது வந்து த மதுரையில் இப்போ முதல் தடவை நடத்துகிறாங்க.
வெஸ்ட் மாசி ஸ்ட்ரீட், மதுரையில அவங்களுடைய வீடு.
இதனால ரொம்ப பலன் இருக்குது. இதில் என்ன பலன் அப்படின்னா, புரோக்கர்கள் இல்லாமல் நேரடியாக பேசி அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த மா பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்காரரும் மாப்பிள்ளை வீட்டுக்காரரும் சேர்ந்து பேசி முடிவெடுக்கிறாங்க.
முகமது ஆரிஸ் மணமகனுக்கு மணமகள் யார் இருந்தா வந்து தொடர்பு கொள்ளலாம்.
இது ஒரு நல்ல முயற்சி. இது மாதம் மாதம் நடத்தணும். இன்னும் இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் நடத்தி இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லாருக்கும் பயனடை மாதிரி இருக்கணும்.
மணமகன் விவரம்: முகமது இர்ஃபான், வயது வந்து நாற்பத்தி ஒன்பது, முதல் திருமணம்,
இது வந்து ரொம்ப ஒரு அருமையான நிக முயற்சி. இந்த முயற்சி தொடரணும். இது இது இதை ஏற்பாடு செய்தவங்களுக்கு ஆயிரம் நன்றிகள், ஆயிரம் சலாத்துக்கள்.
பிசி டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு, பிஇ படிச்சிருக்காரு.
நல்லது, அல்ஹம்துலில்லாஹ். என் பேர் வந்து பேராசிரியர் ரஷீத் பாஷா.
வேலை வந்து.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்க அதை பார்த்து உங்களுக்கு மேட்ச் எதிர்பார்த்து வாங்கிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இங்க மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கோம். நீங்க இங்க இருந்து வெயிட் பண்ணி சாப்பிட்டு போயிருங்க இன்ஷா அல்லாஹ்.
நாளைக்கு இருக்கு.
இது ப்ரோக்ராம் நாளைக்கு நடக்குது. சனி ஞாயிறு தொடர்ச்சி நாளைக்கு நடக்குது இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு வந்து கலந்துக்கங்க இன்ஷா அல்லாஹ்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.